ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேலம் கோபிநாத். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஓமலூர் போகிற வழிக்கு தான் வந்திருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஓமலூர்லேருந்து எந்த வழிக்கு போகிற வழியில தான் வந்துருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா களி பார்த்தீங்கன்னா வந்து சூடாகவே தராங்க, காலையிலேருந்து தராங்க, நல்லா இருக்கும். ஒரு மட்டும் வந்து பாருங்க.
என்ன குழம்புனாலும் வாங்கி
என்ன குழம்பு வேணாலும் வாங்கிக்கலாம்னு சொல்கிறாரு. சரிங்களா, என்னென்ன குழம்பு இருக்குன்னு நம்ம பார்க்கலாம் வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்களா?
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே முப்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா களி, அப்புறம் இல்லாமல் சாம சோறு இது எல்லாமே தராங்க. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா எட்டு வகை குழம்பு தராங்க. எட்டு வகையான குழம்பு தராங்க. தலைக்கறி, சிக்கன் குழம்பு, தலை போட்டி குழம்பு, இந்த மாதிரி நிறைய ஒரு எட்டு வகையான குழம்பு இருக்குது. நாங்களும் ஆல்ரெடி வந்து ஒரு பிளேட், ஆளுக்கு ஒரு பிளேட் வாங்கி சாப்பிட்டோம். உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சுங்க. உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு. சரிங்களா? சரி வாங்க, இங்கே என்னென்னங்கிறத நம்ம வந்து கடையோட உரிமையாளர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா?
கடை பேரு அழகப்பன் களிக்கடை. என் பேரு அமுதா. காலையில ஏழரைல இருந்து ஏழே முக்கால்ல இருந்து நைட் எட்டு வரலும் களி இருக்கும். களி,
இருக்குங்களா?
களி இருக்கு.
சாமசோறு, பொங்க சோறு, காலையில இட்லி,
ஆ சரிங்கம்மா.
எல்லா எல்லாமே இருக்குது.
பதினோரு மணிக்கு மேல பணியாரம்.
சரிம்மா. இப்போ களி வந்து எப்பயுமே ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கும், ரெடியாகவே தான் சூடாகவே தான் இருக்குங்களா?
ஆமா, காலையில இருந்து நைட் சூடாவே தான் இருக்கும்.
சரிங்க சரி.
காலையில இருந்து சாயந்தரம் ஆறு மணி வரலும் சுத்திட்டே இருக்கும்.
அப்படிங்களா? சரி. ஒரு களி என்ன விலைக்கு கொடுத்து கொடுக்குறீங்க?
எது வாங்கினாலும் முப்பது ரூபா. களி, சாமசோறு, பொங்க சோறு, பணியாரம்
ஆ
சாமசோறு சாமசோறு.
முப்பது ரூபா.
முப்பது.
காலையில கீரை, கருவாட்டு குழம்பு, பருப்பு குழம்பு, கார சட்னி.
ம் சரி சரிங்க.
ஓமலூர்ல இருந்து தாரமங்கலம் போற வழி.
ம்
நாட்டுக்கோழி, தலைக்கறி, போட்டி, மீன், ரத்த பொரியல், குழ மீன், பொரிச்ச மீன் எல்லாம் ரெடியா இருக்கும். சுட சுட இருக்கும்.
சரி, ஒரு பிளேட் எவ்வளோம்மா வரும்?
நாட்டுக்கோழி நூத்தம்பது, தலைக்கறி நூறு, போட்டி நூறு, மீன் வறுவல் வந்து ஐம்பது.
ஐம்பது.
மீனை பொறுத்த வரலும் அதுக்கு தகுந்த விலையை வச்சு வாங்குவோம்.
ம் சரிங்க. சரி, இப்போ வந்து சிக்கனும் வறுவலாம் என்ன ஆகிற வரைக்கும் இருக்குங்க உங்கள்கிட்ட?
காலையில எட்டு மணில இருந்து அஞ்சு அஞ்சரை வரலும் இருக்குங்க.
அஞ்சு அஞ்சு வரைக்குமே இருக்கும்.
இருக்கும்.
ம் சரிங்க சரிங்க. ஆ
களி வாங்கினா அவங்களுக்கு என்ன குழம்பு பிடிக்குதோ அதை கொடுப்போங்க.
சரி.
நாட்டுக்கோழி குழம்பு, மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, போட்டி குழம்பு, தலை குழம்பு, கீரை, சாம்பார், கார சட்னி.
இத்தனை வகை இருக்குது. ஒரு ஒரு களிக்கு வந்து எது வேணால் வாங்கிக்கலாம்,
ஒரு களிக்கு ஒரு குழம்பு. ஆஹ் எது வேணாலும் எங்களுக்கு பிடிச்சது வாங்கிக்குவாங்க.
வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
வாங்கி சாப்பிட்டு.
சரிம்மா சரி.
நம்ம பார்த்த நம்ம அழகப்பன் களி கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்துலேருந்து ஓமலூர், ஓமலூர்லேருந்து தாரமங்கலம் போகிற வழியில தான் இந்த அழகப்பன் களி கடை இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லாயிருக்கும். அது ஒரு களிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டு வகையான குழம்பு சொல்கிறாங்க. நீங்கள் எந்த குழம்பு வேணாலும் விட்டு சாப்பிட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் சுட சுட களி இங்கே கிடைக்கும். சரிங்களா?
இந்த இடத்தோட அட்ரஸ் லொக்கேஷனை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக இந்த கடைக்கு வந்து விசிட் பண்ணி எப்படி இருக்குன்னு பாருங்கள். சரி, இதேமாதிரி உங்கள் ஊரில் இந்த மாதிரி கடைங்க ஏதாவது இருந்தால் கூட எங்களுக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் இடத்துக்கும் நாங்கள் வந்து கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுவோம். சரிங்களா? இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.